ஹாய் ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற வீடியோ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தண்டு கீரை. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, அதாவது உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க, இந்த தண்டு கீரையை உங்களோட பகல் சாப்பாட்டில் நான் சொல்கிற மாதிரி செய்து சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு உடல் எடை நல்லாவே குறையிறதுக்கு இந்த தண்டு கீரை உதவும். ஓகே, இந்த தண்டு கீரையை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு தண்டு கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எப்படி வாஷ் பண்ணி நல்லா அதை புளிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. புளிஞ்சு எடுத்துட்டு இப்போ நாங்கள் இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறோம். இப்போ இந்த கீரையை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுங்க. சின்ன சின்னதாக அரிஞ்சு கொள்ளுங்க. அரிஞ்சிட்டு இந்த கீரையை சமைக்கிறதுக்கு பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு கரண்டி ஒலிவ் ஆயில் நான் விட்டுருக்கேன். உங்கள்கிட்ட என்ன ஆயில் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒலிவ் ஆயில். அதுக்கு பிறகு வெங்காயம் கொஞ்சம், வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு வந்து பொதுவாக கீரைக்கு நிறைய பேர் போட மாட்டாங்க. எனக்கு வந்து கீரையில் வெள்ளைப்பூடு சாப் போட்டு சாப்பிட்றது பிடிக்கும். வெள்ளைப்பூடு அதோட வெயிட் லாஸுக்கு நல்ல உதவியாகவும் இருக்கும். வெள்ளைப்பூடு போட்டுட்டு அதோட காஞ்ச மிளகாய் ரெண்டை ரெண்டு மூணு துண்டாக பிச்சு போடுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது பொன்னிறமாக வறுத்து வரணும். அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுங்க. உப்பு போடுறதால இந்த வெங்காயம் குயிக்காக குக் ஆகிரும். உப்பு போட்டுட்டு இப்போ நீங்கள் அரிஞ்சு வச்சுருக்கிற கீரையை இதோட சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இந்த வெங்காயம் எல்லாத்தோடையும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒருக்கா உப்பு போதுமான்னு சொல்லி செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு உப்பு போதில்லாட்டி இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்ளுங்க. அதோட உப்பு போட்டுட்டு இதை திரும்பியும் நல்லா கிண்டிட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் முப்பது செகண்ட் இதை அடுப்புலையே வைங்க. வச்சுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திருவின தேங்காய் திருவின தேங்காய் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. உண்மையிலேயே ரொம்ப அருமையாக ஈஸியாக செய்யக்கூடிய தண்டுக்கீரை. தண்டுக்கீரை நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கீரையை இப்படி செய்து சாப்பிடும்போது, அதாவது சமைச்சு முடிஞ்சிட்டு கடைசியாக தேங்காய் பூ போட்டு செஞ்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது வந்து நல்ல என்னென்னு சொன்னால், தேங்காய் வந்து குக் பண்ணாமல் இருந் குக் பண்ணாமல் இருக்கும்போது அதில் வந்து ஒயில் தன்மை இல்லாமல் இருக்கும். குக் பண்ணிட்டோம்னு சொன்னால் அது ஒயிலாக இருக்கும். தேங்காய் பூ வந்து நல்ல ஒரு உணவு வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் எல்லாருக்குமே பாய் பாய். நன்றி.